Episode 42. ஏதோ ஒரு மர்ம நபர் லேப்டாப்பில் ஒரு வீடியோவை பார்த்து கொண்டிருந்தார். அதில் சந்தோஷை உயிரோடு எரிக்கும் போது அவன் கையில் இருந்து அந்த நாகமணி தவறி விழுவதை அவர் பார்த்தார். இதை பார்த்து அந்த மர்ம நபர் அதிர்ச்சியாக, இவன்தான் அந்த நாகலோகத்தோட அரசன், இவன் கண்டிப்பாக செத்திருக்க மாட்டான், உயிரோட தான் இருப்பான், நான் கண்டுபிடிச்சா மட்டும் போதும், அப்புறம் அந்த நாகமணி அப்புறம் நாகலோகம் எங்கே இருந்தாலும் அது ஈஸியாக நம்ம கைப்பற்றிடலாம் என்று கூறினார். மறுபுறம் சொந்த பேருன்னு கூட பார்க்காம எல்லார் முன்னாடி எரிச்ச உனக்கே வெக்கம் இல்லை, அப்படி இருக்கும்போது நான் காதலிச்சவனை தானே கட்டி பிடிச்சேன், இதில் என்ன வெக்கம் வேண்டி கிடக்கு? பட் பாவம் சக்கரவர்த்தி, உனக்கு தெரியாத ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நான் என்னையே சந்தோஷுக்கு ரொம்ப நாள் முன்னாடியே கொடுத்துட்டேன். இனிமேல் நீ அருணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் <laughs> எந்த பிரயோஜனமும் இல்லை. அது மட்டும் இல்லை சக்கரவர்த்தி, நான் நினச்சா என் கழுத்தில் தாலி ஏறும். அது நீ எனக்காக முடிவு பண்ண அருண் கையால் இல்லை, நான் காதலிச்ச சந்தோஷ் கையால் என்று ஜனனி கூற, ஜனனி நான் வந்துட்டேன் என்று ஒரு குரல் கேட்டது. உடனடியாக சக்கரவர்த்தி திரும்பி பார்த்தார். அது வேற யாரும் இல்லை, அர்ஜுன் தான். அர்ஜுனை பார்த்த சக்கரவர்த்தி அதிர்ச்சி அடைந்தார். இவனா? இவன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறதால சொன்னாங்க, ஆனா இவன் என்னன்னா இங்க நல்லபடியா நின்றுட்டு இருக்கான் என்று சக்கரவர்த்தி யோசிக்க ஆரம்பித்தார். அவரின் குழப்பம் அர்ஜுனுக்கு புரிந்தது. சக்கரவர்த்தி தாத்தா, thanks for doctor and my friend Janani and Santhosh என்று கூறினான். என்ன சக்கரவர்த்தி, உயிருக்கு போராடிட்டு இருந்தவன், துப்பாக்கி பட்டவன் இப்படி கல்லு மாதிரி வந்து நிற்கிறேன்னு பார்க்குறியா என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சந்தோஷ் அவன் கையில் இருந்த கட்டை அவிழ்த்தான். ஜனனியும் ரொம்ப நார்மலாகவே இருந்தாள். சந்தோஷின் கையில் எந்த காயமும் இல்லை, அவன் நன்றாகவே இருந்தான். இதை பார்த்த சக்கரவர்த்தி அதிர்ச்சி அடைந்தார். அர்ஜுன் சொல்ல ஆரம்பித்தான். அது ஒன்றும் இல்லை சக்கரவர்த்தி, இங்கே நடந்த எல்லாமே நாங்கள் போட்ட ஒரு திட்டம், லைக் செட்டப், அதாவது நாடகம். இந்த துப்பாக்கி சுட்டது வேற யாரும் இல்லை, எல்லாம் நம்ம ஆளு தான். இந்த குண்டை சுட்டது யாருன்னு நீ யோசிப்ப, அது வேற யாரும் இல்லை, எங்களோட உயிர் தோழனான ராஜசேகரோட மூத்த மகனான தேவா தான். அது மட்டும் இல்லை, இந்த குண்டு கூட ஒரிஜினல் கிடையாது தெரியுமா, எல்லாம் டுபாக்கூரு. அது மட்டும் இல்லை, படுபாவி பையன் என்ன அடிக்கவும் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிச்சிட்டான், ஆனால் வலிக்கவே இல்லை தெரியுமா.
சக்கரவர்த்தி, நீ எப்படியெல்லாம் திட்டம் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினைச்சியோ அதே மாதிரி நாங்கள் திட்டம் பண்ணி கல்யாணத்தை நிறுத்திட்டோம். எல்லாம் உங்கள் பிளான் படியே நடக்குதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டல, அந்த சந்தோஷத்தை கடைசி நேரத்தில் நாங்கள் முறியடிச்சிட்டோம். இந்த பிளான் எல்லாம் யார் போட்டான்னு யோசிக்காத, நம்ம கூடவே இருக்கானே த பிரில்லியன்ட் சந்தோஷ், அவர் தான் லாஸ்ட் மினிட்ல இந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை செயல்படுத்துகிறோம். என்ன சக்கரவர்த்தி, இந்த ட்விஸ்ட்டை நீ எதிர்பார்க்கலையில என்று அவன் சிரித்து கொண்டு கூற சக்கரவர்த்தி முறைக்க ஆரம்பித்தார். இதை விட உனக்கு இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு சக்கரவர்த்தி, கவலைப்படாத. இப்போ இங்கே ஒரு கல்யாணம் நடக்க போகுது, இருந்து ஆசீர்வாதம் பண்ணி நல்லா கொட்டிக்கிட்டு போ என்று கூறிக்கொண்டே அவன் பாக்கெட்டிலிருந்து தாலியை எடுத்து சந்தோஷிடம் தூக்கி வீசினான். அந்த மஞ்ச கயிற்றை கரெக்டாக பிடித்த சந்தோஷ், மச்சான் கட்டுறா தாலிய என்று அவன் கூற சக்கரவர்த்தி கோபமாக அதை தடுக்க போகும்போது அர்ஜுன் உண்மையான துப்பாக்கியை அவர் நெற்றியில் வைத்து, சக்கரவர்த்தி, தேவா சுற்ற அந்த பொம்மை துப்பாக்கியிலேருந்து அந்த குண்டுன்னெல்லாம் நினைக்காத, இது ஒரிஜினல். இதில் மொத்தம் 7 குண்டு இருக்கு. அந்த 7ல் 2 உனக்கு தான், மற்றதெல்லாம் நான் வச்சுப்பேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே கங்கா முன்னேறினாள். அப்போது அவள் கழுத்தில் கத்தி வர அவளும் அப்படியே திகைத்து போய் நின்றாள். நீ என்னடா என்ன வாய் பார்த்துட்டு இருக்க, எனக்கடா தாலி கட்ட போற? உனக்காக உன் தேவதை, உன் உயிர் ஜனனி காத்திருக்கா, கற்றா தாலிய என்று அர்ஜுன் கத்தவும் சந்தோஷ் ஜனனியின் கழுத்தில் தாலி கட்டினான். ஆனால் சக்கரவர்த்திக்கும் கங்காவுக்கும் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்கள் கோபமாக இருக்க, என்ன சக்கரவர்த்தி, அப்பா தலையில துப்பாக்கி வச்சு கல்யாணத்தை நடத்தணும்னு நினைச்சேன், கடைசியில் ஓன் தலையில துப்பாக்கி வச்சு நாங்கள் கல்யாணத்தை நடத்திட்டோம், செம ட்விஸ்ட் இல்லை என்று அர்ஜுன் செம எக்ஸைட்டடாக கேட்டான். இதை கேட்ட கங்கா மற்றும் சக்கரவர்த்தி செம கடுப்பாக அங்கிருந்து சென்றார்கள். அர்ஜுன் பயங்கர சந்தோஷமாக அர்ஜுனை கட்டி அணைத்து கொண்டு, மச்சான் கல்யாணம் ஆயிடுச்சு, என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு, நீ நல்லா இருப்ப என்று கூற அவன் தலையில் அடித்து கொண்டு சும்மா இருடா என்று கூறினான். அதன் பிறகு அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள். ஜனனி ஆனந்த கண்ணீர் வடித்தாள். இந்த நேரத்துக்காக, இந்த நாளுக்காகத்தான் அவள் இவ்வளவு நாளாக காத்திருந்தாள். இன்று அவள் கனவு நிறைவேறப்பட்டது.
கவலைப்படாதம்மா, நீ என்னோட மருமக இல்லை, நீ எனக்கு என்னோட சொந்த பொண்ணு தான், சரியா? சஞ்சனாவும் சஹானாவும் எனக்கு எப்படியோ அதே போல தான் நீயும். என் பையன் உன் கழுத்தில் தாலி கட்டுனாலும் நீ எப்போ என் பொண்ணு தான் என்று கூறி அவள் சிரிக்க, ஜனனியும், அம்மா எனக்கு அம்மா இல்லாத குறைய நீங்கள் தான் முடிச்சு வச்சுருக்கீங்க, எப்போவுமே நீங்கள் எனக்கு மாமியாராக இல்லாமல் அம்மாவாக தான் இருப்பீங்க என்று கூறி கட்டி அணைத்து கொண்டாள். அவளின் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அர்ஜுன் ரொம்ப சந்தோஷமாக, என் மச்சானுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என்று கூறி ரொம்ப சந்தோஷம் அடைந்தான். என்னடா மச்சான், கல்யாணம் பண்ணா மட்டும் போதுமா, அழகா குங்குமம் வச்சுட வேண்டாமா என்று கூறிக்கொண்டே அவன் குங்குமத்தையும் தயாராக வைத்திருந்தான். உடனே சந்தோஷ், எப்பட்றா என்று கேட்க, அதுதான் அர்ஜுன் என்று கூற எல்லோரும் சிரித்தார்கள். அதன் பிறகு அர்ஜுன் ஜனனியின் நெற்றியில் குங்குமம் வைத்து விட்டான். ஜனனிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவள் கால் தரையிலேயே படவில்லை. ஐயோ, இது கனவா இல்லை நனவானே எனக்கு தெரிய மாட்டேங்குதே என்று அவள் சந்தோஷத்தில் குதிக்க அர்ஜுன் ஜனனியை கிள்ளினான். அப்போது அவள், எரும மாடு, எதுக்குடா என்ன கிள்ளுன என்று சத்தமிட, அதுவா, நீ தானே சொன்ன இது கனவா நனவான்னு தெரியலன்னு, உனக்கு வலிக்குதுல்ல, அப்போ இது நிஜம்தான் என்று கூறினான். இதை கேட்டு அவள் முறைத்து கொண்டே அவனை அடிக்க, இதை பார்த்த எல்லோரும் சிரிக்க ஆரம்பித்தார்கள். கல்யாணம் ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் திருந்த மாட்டாங்க என்று கூறி எல்லோரும் சிரித்து கொண்டு அந்த இடமே கலகல என்று மாறியது. அதன் பிறகு அர்ஜுன் ஹாஸ்பிட்டல் இருக்கும் நர்ஸ், டாக்டர்ஸ், பேஷண்ட்ஸ் என்று எல்லோருக்கும் இனிப்பு கொடுத்து சந்தோஷப்பட்டார்கள். அங்கு இருக்கும் நர்ஸ் மற்றும் டாக்டர்ஸுக்கு அவர்கள் ரொம்ப நன்றி கூறினார்கள். அவர்களின் திட்டத்தில் அவர்கள் ஒரு பெரிய பங்கையே வைத்திருந்தார்கள். மறுபுறம் வீட்டிற்கு வந்த உடனே கையில் கிடைக்கும் அனைத்தையும் உடைக்க ஆரம்பித்தாள் கங்கா. தன் அத்தை இவ்வளவு கோபமாக இருப்பதை பார்த்த இனியாவுக்கு எதுவும் புரியவில்லை. அவள், அத்தை என்னாச்சு என்று கேட்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு இனியா, சின்ன வயசுல இருந்து கட்டுன கோட்டை சுக்கு நூறு உடஞ்சு போச்சு இனியா என்று அவள் கத்தவும் இனியாவுக்கு அது புரியவில்லை. என்ன அத்தை சொல்றீங்க, என்னோட கனவு உடஞ்சு போச்சா, எனக்கு புரியல என்று கூற ஹாஸ்பிட்டலில் நடந்த அனைத்தையும் கூறினாள். இதை கேட்ட இனியாவின் கண்கள் நிறைந்தது. அவள் கதறி கதறி அழ ஆரம்பித்தாள். நானா மாமாவை லவ் பண்றேன்னு சொன்னேன், சின்ன வயசுல இருந்து மாமா உனக்கு தான், மாமா உனக்கு தான்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. இப்போ அவர் ஜனனிக்கு எப்படி சொந்தமாகலாம்? இல்லை, சந்தோஷ் மாமா கண்டிப்பாக ஜனனி கழுத்தில் தாலி கட்டியிருக்க மாட்டார். நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க, என்னை ப்ராங்க் பண்ணுறீங்க, கரெக்டா அத்தை என்று கதறி அழுது கொண்டே கேட்டாள். இதை கேட்ட கங்கா அவளை சமாதானப்படுத்தி கொண்டே, இங்க பாரு, நான் பிராங்க் பண்ணலை, நடந்ததை தான் சொல்லியிருக்கேன் என்று கூறினாள். இதை கேட்டு அவள் இன்னும் கதற ஆரம்பித்தாள். மறுபுறம் சந்தோஷ் மற்றும் ஜனனி கழுத்தில் மாலையுடன் வந்து நின்றார்கள். இவர்கள் திருமணம் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருந்தது. கிருஷ்ணவேணி ஆரத்தி தட்டை எடுத்து வந்து அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே வர வைத்தாள். ஜனனி மற்றும் சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமாக அறைக்கு செல்ல அங்கே அர்ஜுன் அமர்ந்திருந்தான். அவனை பார்த்த ஜனனி, ஹலோ சார், இப்போ உன் ஃப்ரெண்டு சிங்கிள் இல்லை, அவனுக்கு ஒய்ஃப் வந்துட்டாங்க. ஸோ இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ரூம். ஒரு புருஷன் பொண்டாட்டி இருக்க ரூமில் நீ வந்து உட்கார்ந்திருக்கிய, உனக்கு வெக்கமா இல்லையா என்று கேட்டாள் ஜனனி. ஹலோ மேடம், அவர் உனக்கு புருஷன் ஆகுறதுக்கு முன்னாடியே எனக்கு அவன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டான். அதாவது எனக்கு தான் முதல் உரிமை, அதுக்கப்புறமா தான் உனக்கு உரிமை. ஃபஸ்ட் அவன் என்னோட ப்ராப்பர்ட்டி, புரியுதா என்று அர்ஜுன் கூற, ஓ அப்படியா, அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பிரதர், இப்போ பாரு என் கழுத்தில் அவன் தாலி கட்டிட்டான், அதனால் இப்போ இவன் என்னோட ப்ராப்பர்ட்டி, அதனால் நீ இப்போ மரியாதையாக வெளியே போறியா, இல்லை நான் உன்னை மிதித்து வெளியில் அனுப்பவா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எவ்வளவோ இருக்கும், எங்களுக்கு ஒரு ப்ரைவசி இருக்கணும்ல, you get out man என்று ஜனனி கேட்க, என்ன ப்ரைவசி இருக்கணும்? இங்கே பாரு ஜனனி, உனக்கு குழந்த பிறக்காது, அதனால் உங்களுக்குள்ளே எதுவும் நடக்காது. ஸோ நீ எப்படியும் டெடி பீரை தான் கட்டி பிடிச்சிட்டு தூங்க போகிற, அதுக்கு என்ன, நான் என் மச்சானை கட்டி பிடிச்சிட்டு தூங்குறேன். என்ன மச்சான் என்று கேட்க ஜனனி சந்தோஷை முறைக்க, நீ ஏன் என்ன முறைக்கிற, நான் தான் எதுவுமே சொல்லலையே என்று கூற அவன் சிரித்தான். மறுபுறம் இனியாவின் நிலை ரொம்ப மோசமாக ஆகி கொண்டிருந்தது. ஒரு பக்கம் அவளுக்கு கோபம் வேதனையும் இருந்தது. என்ன செய்வதென்றே அவளுக்கு தெரியவில்லை. அவள் ரூமில் இருக்கும் அனைத்தையும் தூக்கி போட்டு உடைத்து கொண்டிருந்தாள். அவள் ரிப்பீட்டாக ஒரே கேள்வியை கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவள் எப்படி என்னை ஏமாத்தலாம், அவன் எப்படி ஜனனி கழுத்தில் தாலி கட்டலாம் என்று கேட்டு கேட்டு தன்னைத்தானே காயங்களை படுத்தி கொண்டிருந்தாள் இனியா. இதை பார்த்த இனியாவின் அப்பாவுக்கு ரொம்ப பாவமாக இருந்தது. அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று அவருக்கு தெரியவில்லை. இரவு எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தார்கள். அப்போது சந்தோஷ் மற்றும் ஜனனி கலாய்த்து கொண்டே இருந்தான் அர்ஜுன். இதை பார்த்து எல்லோரும் சிரித்து கொண்டிருந்தார்கள். அந்த இடமே கலகலவென்றிருக்க இது கங்கா மற்றும் சக்கரவர்த்திக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை.
இது அவர்களுக்கு எரிச்சலாக இருந்தது. இப்படி எல்லோரும் பேசி சிரித்து அன்று டின்னரை முடித்துவிட்டு அதன் பிறகு சந்தோஷ் இனியாவை பார்க்க பால்கனிக்கு சென்றான். அங்கே அவள் அமைதியாக தனியாக நின்று கொண்டிருந்தாள். சந்தோஷ் அவளிடம் என்ன சொல்வது, எப்படி சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் அவள் அருகில் போய் நின்றான். அவனை பார்த்த உடனேயே இனியா எதுவும் பேசாமல் கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே அவனை பார்த்தாள். அதே நேரம், அப்பப்பப்பப்பா எவ்வளோ கஷ்டம், ஒரு பொண்ணோட கல்யாணத்தை நிறுத்தி கஷ்டப்பட்டு குண்டெல்லாம் பாய வச்சு அடிப்பட்ட மாதிரியே செட்டப் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் தாலி கட்டி ஏதோ சினிமாவில் நடந்த மாதிரி ஒரே நாளில் எவ்வளோ அக்கப்போரை சந்திச்சு இந்த எரும மாடுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவள் ஏன் தலையில் ஏறிட்டுருக்கா. யார்கிட்ட வேணாலும் தப்பிக்கலாம் போல, இந்த சைத்தான் கிட்ட இருந்து மட்டும் தப்பிக்கவே முடியாது. அவ என் மச்சான் வாழ்க்கை முழுக்க இந்த சைத்தான் கூட எப்படி தான் குடும்பம் நடத்த போறானோ என்று வருத்தப்படுவது போலேயே அவன் கூறிக்கொண்டிருக்க, இதை கேட்ட ஜனனி, தாலி எங்கே கட்டினா என்ன, எனக்கு பிடிச்சவன் என் கழுத்தில் தாலி கட்டிட்டான், அதுவே போதும் என்று அவள் ரொம்ப சந்தோஷமாக கூறினாள். ஆனால் அவள் மனது ஒரு நிமிடம் அருணின் நிலைமை என்னவாக இருக்கும் என்று அவள் யோசித்தாள். மீண்டும் சந்திப்போம்.